ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு snacks Recipe தாங்க பார்க்க போகிறோம். இது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நமக்கு அவ்வளோ நல்லது. நமக்கு வந்து வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. உடம்புக்கு குளிர்ச்சி. வாங்க அது வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு கப்பு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. நீங்கள் டம்ளரோ கிண்ணமோ ஏதோ ஒரு அளவில் நீங்கள் ஒரு அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா 2-3 டைமு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு மறுபடியும் நல்ல தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இது வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா பாசிப்பருப்பு ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பாசிப்பருப்பு வந்து நம்ம தண்ணி இல்லாமல் அதில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு அரிக்கரண்டின்னு சொல்லுவாங்கள்ல, இதில் எடுத்துட்டிங்கன்னா தண்ணி அதிலே வடிஞ்சிரும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க, நைஸாகக்கூடாது. இப்போ இட்லி தட்டை வச்சு மேலே துணி போட்டுட்டு இதை வந்து இட்லி மாதிரி நம்ம இதை ஊற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்து அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இட்லியாக ஊற்றுங்க. இப்போ இதை இட்லி ஊற்றிட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் நான் தண்ணி நல்லா கொதிச்சதையும் வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே இந்த இது இட்லி வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ வெந்துருச்சுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து நல்லா ஆறணுங்க. நல்லா ஆறுன ஒட்டி நம்ம அப்படியே கையிலேயே அப்படி உதுத்தி விட்டோம்னா நல்லா வந்து உதுத்தி விட வரும். நீங்கள் எப்படி செய்யலாம், மிக்சி ஜாரில் போட்டு கூட ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த மாதிரி நல்லா தூளாக நல்லா வரும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அது காயட்டும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு வந்து 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அதோட ஏலக்காய் வந்து நான் 2 ஏலக்காய் சேர்த்திருக்கேன். சேர்த்து இது நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கடாய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. நான் நெய் விட்டுக்கிறேன். நெய் வந்து நம்ம விருப்பம் தாங்க, நமக்கு எவ்வளோ வேணாலும் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் விட்டுருக்கேன். சின்ன ஸ்பூனு தான், அதனால் 3 ஸ்பூன் விட்டுருக்கேன். முந்திரியும் பிஸ்தாவும் வச்சுருக்கேங்க. இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம உதுத்து வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு, அதை வந்து அதோட சேர்த்துடலாங்க. சர்க்கரை பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுங்க. நம்ம சர்க்கரையும் அந்த பாசிப்பருப்பும் ஒன்று சேர்ந்து வந்தாலே போதுங்க, நமக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. இப்போ துருவுன தேங்காய் துருவல் வந்துங்க, இது வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு அரை மூடி அளவு சின்ன தேங்காய் மூடியில் ஒரு அரை மூடி அளவு துருவிட்டு சேர்த்திருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான pasiparuppu puttu ready ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். டேஸ்ட்டும் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க, அந்தளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நாங்கள் போகிற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.